அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் தான் நடிக்கக்கூடிய ஒரு படத்தில் காமெடி நடிகையாக நடிக்கக்கூடிய அந்த நடிகை கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு நல்ல காரியம் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்க. ஆக தலைவர் சொன்ன அந்த காமெடி நடிகைக்கு என்ன அப்படி நல்ல காரியம் நடக்குது, அந்த காரியம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், என்ன படம் நடிக்கும்போது அப்படி சொன்னார் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். அதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே நகைச்சுவை காட்சிகள்ங்கிறது அப்போலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றுக்கிட்டு வருது. அப்படி நகைச்சுவை நடிகர்கள் தங்களுடைய நகைச்சுவை நடிப்பை நம்மளாம் சந்தோஷப்படுத்துகிறாங்க. அப்படி இது மட்டும் இல்லாமல் நகைச்சுவை நடிகைகளும் நம்மளை வயிறு குலுங்க சிரிக்கிற வரைக்கும் அவங்க தன்னுடைய நடிப்பால் நம்மளை அதாவது சிரிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு நடிப்பு வழங்குறாங்க. அப்படி அப்படி பார்த்தோம்னா ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பல காமெடி நடிகைகள், நகைச்சுவை நடிகைகள் எல்லோரையும் சிரித்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிற மாதிரி நம்முடைய நோய்க்கு ஒரு மருந்தாக இருக்கிறது அந்த நகைச்சுவை. அந்த நகைச்சுவையை காமெடி நடிகரோட சேர்ந்து இந்த காமெடி நடிகைகளும் நகைச்சுவை பண்ணி நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவை சரளாவை எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய நகைச்சுவையெல்லாம் ரொம்ப அவங்க பேசுகிறதே நமக்கு நகைச்சுவையாக இருக்கும். நடிக்கிறது அதே அதை விட எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவங்க வடிவேலு கூட சேர்ந்து நடிக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ இவ ராகவா லாரன்ஸ் கூட இந்த காஞ்சனா படம் அந்த மாதிரிலாம் அந்த பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நிறைய நல்லா ஒரு பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு அதாவது இவங்களுக்காகவே அந்த படம் ஓடுற மாதிரிலாம் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க கோவை சரளா அவர்கள். இவங்க நகைச்சுவை மட்டுமல்லாது ஒரு படத்தில் உலகநாயகன் கமல் அவர்களுக்கு ஜோடியாகவும் கதாநாயகன் நடிச்சிருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முன்னாடி சச்சு, அவங்களும் நல்ல ஒரு காமெடி நடிகை. அவங்க மாட்டுக்கார வேலன் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. மாட்டுக்கார வேலன் படத்தில் சோக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி உரிமைக்குள் படத்தில் நாகேஷுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. நிறைய படங்களில், புரட்சித்தலைவர் படங்களால நிறைய படத்தை நடிச்சிருக்கிறாங்க. இவங்க வீர திருமகன் படத்தில் கதாநாயகி இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகைகளுக்கு முன்னாடி, அதாவது கோவை சரளாவுக்கு முன்னாடி ஒரு மிக மிக பிரபலமான, அதாவது நகைச்சுவை நடிப்பில் இவங்களுக்கு நிகர் இவங்க தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் ஒரு இமயமாக உயர்ந்து நின்றவங்க. அவங்க யாருன்னு கேட்குறீங்களா? அவங்க நடிகர் திலகம் படத்துலேயும் சரி, மக்கள் திலகம் படத்துலேயும் சரி, அதுக்கு பிறகு வந்த ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட அனைத்து நடிகர்களோடையும் காமெடி நடிகை நடிச்சிருக்கிறாங்க. குணசித்திர நடிகையும் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க யாருன்னா அவங்க தான் ஆச்சி மனோரமா. ஆக மனோரமாவும் நாகேஷ் நடித்த தலைவர் படத்தெல்லாம் அவ்வளோ காமெடிலாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். பாட்டு அதே மாதிரி, ஆழந்தெரியாம காலை விட்டு அவதி படலாமா மூளை கெட்டு, நாகேஷ மனோரமா ஆடுற பாட்டு. சீட்டு கட்டு ராஜா ராஜா என்னை திரும்பி பாரு லேசா லே லேசா, இந்த பாட்டெல்லாம் இவங்க நடித்த, அதாவது காமெடியாக டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். அதே போல் இவங்க பல பாடல்கள், அதாவது இவங்க பாடக்கூடிய அந்த காட்சி வந்துச்சுன்னா இவங்களே சொந்தமாக பாடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே இவங்களுக்கு வரும். நிறைய காமெடியும் பண்ணுவாங்க, குணசித்திரமும் பண்ணுவாங்க, பாடவும் செய்வாங்க ஆச்சி மனோரமா. அதாவது ஆச்சி மனோரமாவுக்கு முன்னாடி முதன் முதலாக காமெடி நடிகையாக இருந்தாங்க பார்த்தீங்களா, டிஏ மதுரம், ராஜகாந்தம். இவங்க தான் ஃபஸ்ட்டு பிகினிங்கில் இவங்க தான் செம காமெடி நடிகைங்க. இவங்களுக்கு பிறகு, அதாவது மனோரமாவுக்கு முன்ன முன்னாடி மனோரமாவுக்கு முன்னாடி இந்த டிஏ மதுரம், ராஜகாந்தம் அவங்களுக்கு அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான, அவங்க பேச்சு யதார்த்தமாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க, ஆனால் சிரிக்க வைப்பாங்க. மேக்சிமம் பார்த்தா இவங்க கா தங்கவேலோடு நடித்த காமெடியில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவங்க யார் தெரியுங்களா? அவங்க தான் டிபி முத்துலட்சுமி.
டிபி முத்துலட்சுமியை பொறுத்த வரைக்கும் இவங்க சினிமாவில் நடிக்கிறத அவங்க பெற்றோர்கள் விரும்பலை. இருந்தாலும் அவங்களோட எதிர்ப்பையும் மீறி தனது மாமா சினி ஃபீல்டில் ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்தார். அவருடைய சிபாரிசின் பேரில் சந்திரலேகா படத்தில் ட்ரம்ஸ் ஆடுறக்கூடிய ஒரு நடிகையை அறிமுகமாகறாங்க. அதே படத்தில் டிஆர் ராஜகுமாரி அம்மாவுக்கு டூப்பாவும் நடிச்சிருக்கிறாங்க. யாருங்க? டிபி முத்துலட்சுமி. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மாடர்ன் தியேட்டர் சார்பாக தயாரித்த படம் பொன்முடி. இந்த படத்தில் தான் இவங்க முதன் முதலாக காமெடி நடிகை அறிமுகமாகறாங்க. அப்பையிலிருந்து இவங்க ஒரு சிறந்த காமெடி நடிகை அப்படிங்கிற முத்திரையை பதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு படங்கள் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. சக்கரவர்த்தி திருமகள் படத்தெல்லாம் அதாவது நான் தங்கவேலும் முத்துலட்சுமியும் பண்ணுற காமெடி அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக இருப்பாங்க. கூட வந்து என்எஸ்கே இருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா உப்புமா, அதாவது என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் நிபந்தனைகளை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி பல போட்டியில் வைப்பாங்க. அதில் ஒரு போட்டி முத்துலட்சுமி வைப்பாங்க. உப்புமான்னு எழுதி கீழே மாமா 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 அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என் பேர் இருக்குதுன்னு கண்டுபிடிங்க அப்படிம்பாங்க. நம்ம தங்கவேலு என்ன செய்வார், உப்புமா அப்படின்னு படிச்சுட்டு மா மா மாமா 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 அப்படிம்பாரு. உடனே பக்கத்துல இருந்து என்எஸ்கே கிள்ளி விட்டு ஜாட சொல்லுவார், எப்படி என்ன அப்படிம்பாரு. அப்பதான் ஒருமா ரெண்டுமா மூணுமா நாலுமா அஞ்சுமா ஆறுமா ஏழுமா எட்டுமா ஒன்பதுமா பத்துமா ஓ பத்துமா பத்துமா அப்படின்ற மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. அப்போ முத்துலட்சுமி மேடம் அவங்க அப்பா அம்மா கரெக்டாக சொல்லிட்டாரு, அவர் மாலை போடுவாங்க அப்படிம்பாரு. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, என்எஸ்கேக்கு போய் மாலை போடுவாங்க. ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அதே மாதிரி கல்யாண பரிசில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு எழுத்தாளராக இருப்பார். யாருங்க? எழுத்தாளராக நடிப்பார் தங்கவேலு. இப்போ போயிட்டு அப்படியே கூட்டத்தெல்லாம் போயிட்டு அப்படியே மாலையோடு வருவார் வீட்டுக்கு. வந்த உடனே இவங்க வாங்க வாங்க எங்கே போயிட்டு வரீங்கன்னா, ஐயோ என் ரசிகர்கள் கூட்டம் அப்படியே மாலையை போட்டு அப்படியே கைத்தட்டு இல்லைன்னா சும்மா தட்டுறாம்பாரு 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 அப்படிம்பாரு தங்கவேலு. இது உன் முதுகுல தட்டுறாங்களாம்பாங்க. ஏய் என்ன சொல்கிற, கை தட்டுறாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் மாலை கட்டல நான் மாலை வேணாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தம்பாங்க. அதெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு சிரிப்பாக இருக்கும். அதே போல் தங்கவேலு வந்து அந்த கோதுமையில் சப்பாத்தி சொல்கிறத பற்றி இப்படி இப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு இருப்பார். அண்டா விளக்கணும், மாவு போடணும், பிசையணும் அப்படின்ற மாதிரி. இவங்க தான் அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமேன்ற மாதிரி அதெல்லாம் நல்ல ஒரு காமெடியாக இருக்கும். ஆக இவங்களை பொறுத்த டிபி முத்துலட்சுமி பொறுத்த வரைக்குமே இவங்க முந்நூறுக்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருந்தாலும் இவங்க அதாவது ஒரு சிறந்த காமெடி நடிகை அப்படின்னு நடித்த படம் எது தெரியுங்களா? அப்படின்னு உங்களுக்கு பேர் வாங்கி தந்த படம் எது தெரியுங்களா? புரட்சி தலைவரின் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பாக தயாரிக்கப்பட்ட நாடோடி மன்னன் படத்தில் இவங்க காமெடி நடிகையாக சந்திரபாபுக்கு ஜோடியாக வருவாங்க. இவங்க இப்போ சீன் என்ன தெரியுங்களா? உக்காந்துருப்பாங்க, முன்னாடி வந்து சாப்பிடக்கூடிய தின்பண்டங்கள் எல்லாமே இருக்கும். இவன் கண்ணை மூடிக்கிட்டு, அதாவது இவங்களுக்கு வந்து ஏஜ் ஆகிருச்சு, ஆனால் கல்யாணம் ஆகலை. ஆக புருஷனுக்காக இவங்க அந்த கண்ணை மூடி ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி, புருஷன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி இவங்க கண்ணை மூடிக்கிட்டு புருஷா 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 புருஷன் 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 அப்படின்னு இருப்பாங்க. அந்த டைமில் வில்லனுங்க வந்து சந்திரபாபு துரத்திக்கிட்டு வருவாங்க. சந்திரபாபு நேராக வந்து முத்துலட்சுமி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பூந்துருவார். அவங்க வந்து புருஷா புருஷா புருஷானுக்கிட்டு இருப்பாங்க. முன்னாடி அந்த உணவு ஐட்டம் எல்லாமே இருக்கும். இவர் பசி யாருக்குங்க? சந்திரபாபு. அம்மா பசிக்குதுமா, ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிறேம்மா, அம்மா பசிக்குதுமா, நாக்கெல்லாம் ஓடுதுமா, பசிக்குதுமா பசிக்குதுன்னு அப்படின்னு தூரமாக இருப்பார். பக்கத்தில் வரும் பக்கத்தில் வரும் பக்கம் நெருங்கி நெருங்கி வந்து டக்குனு அம்மா எடுத்துக்கிறேம்மா எடுத்துக்கிறேம்மான்ட்டு எடுத்து சாப்பிட்ருவார். அப்போ இவங்க பார்த்து அவன் கண்ணு முடிச்சு, ஐயோ புருஷன் வந்துட்டான் புருஷன் புருஷன் புருஷன்ட்டு. அப்புறம் அவங்க அண்ணன்லாம் கூப்பிடுறாங்க, ஏப்பா அண்ணன் சொல்லுவாங்க, அண்ணா இவன் தான் என் புருஷன் என் புருஷன்பாங்க. அம்மா இவன் நம்ம எதிரிமா அப்படிம்பாங்க. அம்மா விடுண்ணா, எதிரியாக இருந்தா எனக்கு இவர் தான் புருஷன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அருமையாக நடிச்சிருப்பாங்க. இப்போ அந்த காட்சி படமாக்குறாங்க நாடோடி மன்னனில். இவங்க கண்ணை மூடிக்கிட்டு புருஷா புருஷா புரு புருஷன் வேணுங்கிறதுக்காக புருஷா புருஷான்னு சொல்கிற காட்சி படமாக்குறாங்க. அந்த காட்சியை டைரக்ஷன் பண்ணுறவர் யாருங்க? நாடோடி மன்னன் படத்தில் இரு வேடங்களில் கதாநாயகனை நடித்ததோடு மட்டுமல்லாமல் தயாரிப்பு செஞ்சது மட்டுமல்லாமல் இந்த படத்தோட இயக்குனர் புரட்சி எம்ஜிஆர் தான். இந்த காட்சியை அவர் படமாக்கிட்டு இருக்கிறார் தலைவர். தலைவர் படமாக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு டிபி காட்சி, அதாவது என்ன சொல்கிறாரு தலைவர் டிபி முத்துலட்சுமி கிட்ட, இந்தமா இந்த படத்தில் நீ வந்து புருஷா புருஷா புருஷான்னு புருஷன் வேணுங்கிறதுக்காக நடிக்கிற, இது ஒரு நடிப்பாக நினச்சி செய்யாத, உண்மையாலையுமே உன் மனப்பூர்வமாக எனக்கு புருஷன் கிடைக்கணும் புருஷன் கிடைக்கணும்னு நீ மனசில் நீ வேண்டிக்கிற வேண்டிக்க, நீ நல்லா வேண்டிக்கிட்டுன்னு வச்சுக்கியேன், இந்த நாடோடி மன்னன் படம் ரிலீஸுக்குள்ளார உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம தலைவர். உடனே இதை கேட்டு அவங்க அப்படியே சந்தோஷப்பட்டு அப்படியே ஒரு வெக்கத்தில் அப்படியே ஒரு இது இதாகிறாங்க. தலைவர் இப்படி சொன்னது கேட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி தலைவர் என்ன சொன்னாரோ அதே போல் நாடோடி மன்னன் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இவங்களுக்கும், அதாவது ஒரு ஃபைட்டர் ஒருத்தர் படத்துக்காக பண்ணுறவர், அவருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு சிலம்பாட்டம் கற்றுக் கொடுக்குறவருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் நிஜமாக உண்மையாலுமே திருமணம் நடக்குது. தலைவர் சொன்னது போல் இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் நடக்குன்னு சொன்னார். அதே மாதிரி டிபி முத்துலட்சுமி இன்னொருவருக்கும் திருமணம் நல்ல அமர்க்களமாக நடக்குது. தலைவர் சந்தோஷ, தலைவர் வந்து சொன்னது நடந்து போச்சுன்னு தலைவர் வந்து பார்க்குறாங்க. தலைவர் அவங்களுக்கு விருந்து கொடுத்து அவங்கள மகிழ்விச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விட்றாரு. ஆக தலைவர் சொன்னது நடந்துருச்சு. அந்த சந்தோஷத்தில் தலைவர் விருந்தும் கொடுத்து மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அடுத்து நாடோடி மன்னன் ப படம் ரிலீஸ் அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து போய் அந்த படத்தை பார்க்குறாங்க. எந்த படத்தை? நாடோடி மன்னன் படத்தை பார்க்குறாங்க. ஆக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் டிபி கஜலட்சுமிக்கு இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற சொன்னது பழிச்சிருச்சு பார்த்தீங்களா? அதுதாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.